Zee Tamil ஒளிபரப்பாகிற சீரியல்களில் ஃபேமஸான ஒரு serial தான் sembaruthi. மக்கள்கிட்ட ரொம்பவும் பிரபலமான இந்த serial போன வாரம் கூட டிஆர்பியில் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்து அதை serial குழுவினர்களே கேக் வெட்டி கொண்டாடி இருந்தாங்க. சரி, இந்த serial நடிகர் நடிகைகளோட சிறு வயது புகைப்படங்களை இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.